எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜனவரி 2ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம டெலிகிராம் சேனலில் daily current affairs test conduct பண்ணிட்டு வரோம். நீங்கள் என்ன ஜாயின் பண்ணலன்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் கொடுக்குறோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் ஓப்பன் ஆகலைன்னா டெலிகிராம் ஆப் ஓப்பன் பண்ணி நம்ம channel name study with Dharshini அப்படின்னு சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, 2023இல் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகம் நடந்துள்ள மாநிலம் எது? Answer option B, Uttar Pradesh. So பார்த்தீங்கன்னா இப்போது கடந்த ஆண்டு 2023இல் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகம் நடந்துள்ள மாநிலமாக உத்தரப்பிரதேச மாநிலம் முதலிடத்தில் இருக்கு. ஸோ இது தொடர்பான தகவல்களை இப்போ சமீபத்தில் தான் தேசிய மகளிர் ஆணையம் வெளியிட்டிருக்கு. தேசிய மகளிர் ஆணையம் அப்படிங்கிறது 1992ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இதோடைய தலைவராக இப்போ இருப்பவங்க யாருன்னா ரேகா சர்மா. யாரு? ரேகா சர்மா. ஸோ இந்த தேசிய மகளிர் ஆணையம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெண்கள் நலனுக்கான கொள்கைகளை வகுத்து அதை இந்திய அரசுக்கு வந்து பரிந்துரை செய்யுது. கவனிங்க, கடந்த 2023இல் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பாக 28,811 புகார்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தேசிய மகளிர் ஆணையம் தெரிவிச்சிருக்கு. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா பாலியல் தொடர்பான புகார்கள், வரதட்சணை புகார்கள், குடும்ப வன்முறை புகார்கள் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக 28,811 புகார்கள் வந்து கடந்த ஆண்டு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதில் 55% புகார்களோட உத்தரப்பிரதேச மாநிலம் வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக பதிவு செய்யக்கூடிய மாநிலமாக முதலிடத்தில் இருக்கு. அடுத்து ரெண்டாவது இடத்துல தில்லி இருக்குது, மூன்றாவது இடத்துல மகாராஷ்டிரம், அடுத்து நான்காவது இடத்துல பீகார், ஐந்தாவது இடத்துல மத்திய பிரதேசம், ஆறாவது இடத்துல ஹரியானா, ஏழாவது இடத்துல ராஜஸ்தான் இருக்கு. நம்ம தமிழ்நாடு எட்டாவது இடத்துல இருக்கு. ஸோ மொத்தமாக 608 புகார்களோட தமிழ்நாடு எட்டாவது இடத்துல இருக்கு. அடுத்து கடந்த 2023இல் பார்த்தீங்கன்னா கண்ணிய குறைவு தொடர்பான புகார்கள் தான் அதிகமாக பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பான புகார்களே கண்ணிய குறைவு புகார்கள் அதிகமாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்துல வந்து குடும்ப வன்முறை புகார்கள் வந்து அதிகமாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. மூன்றாவது இடத்துல வரதட்சணை புகார்கள் இருக்கு. ரீசன் நியூஸ், உற்பத்தி துறையில் முதலீடு செய்யறதுக்கு சாதகமான இந்திய மாநிலங்களின் தரவரிசையில் தமிழ்நாடு மூன்றாவது இடத்துல இருக்கு. அடுத்து சரக்கு போக்குவரத்தை கையாள்வதில் சாதனையாளர்கள் பட்டியலில் நம்ம இந்தியாவின் 13 மாநிலங்கள் வந்து இடம் பிடித்திருக்கு. அதில் நம்ம தமிழகமும் ஒன்று. அடுத்து SOIC.in அப்படிங்கிற ஆன்லைன் தளம் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல் படி இந்தியாவின் மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட மாநிலங்கள் பட்டியலில் நம்ம தமிழ்நாடு மூன்றாவது இடத்துல இருக்கு. உங்களுக்கான கேள்வி, இந்த பட்டியலில் எந்த மாநிலம் முதல் இடத்துல இருக்கு? இதற்கான ஆன்சர் கமெண்ட் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் தி மணி 9 அப்படிங்கிற நிதி நிறுவனம் நடத்திய ஆய்வின்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அதிகபட்ச வருவாய் ஈட்டக்கூடிய குடும்பங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலங்களாக கர்நாடகம், மகாராஷ்டிரம், சண்டிகர் இருக்கு. இரண்டாவது கேள்வி, வேர்களை தேடி என்ற திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? Answer option A, Tamil Nadu. So நம்ம தமிழகத்தில் தான் இந்த வேர்களை தேடி அப்படிங்கிற திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. இது எதுக்கான திட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம தமிழகத்தை விட்டு வெளிநாடுகளில் இருக்காங்க இல்லையா தமிழர்கள், ஸோ அவங்களுடைய குழந்தைகளுக்கு நம்ம தமிழகத்தோட பண்பாடு, தமிழகத்தோட கலாச்சாரம் இதை உணர்த்தும் வகையில் அவங்கள தமிழகத்துக்கு கூட்டிகிட்டு வந்து இங்கே தமிழக கலாச்சாரம் பண்பாடு மிகுந்த இடங்களை அவங்களுக்கு காண்பிக்கிறது தான் இந்த திட்டத்தோட நோக்கம்.
வேர்களை தேடி திட்டம். ஸோ வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அயலக தமிழர்களுடைய குழந்தைகளுக்காக தொடங்கப்பட்ட ஒரு பண்பாட்டு பயண திட்டம் தான் வேர்களை தேடி திட்டம். ஸோ நம்ம தமிழக அரசு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அயலக தமிழர்கள்ட்ட உறவுகளை ஒன்றிணைக்கும் வகையில் அயலக தமிழர் தினத்தை ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 11 மற்றும் 12 ஆகிய தேதிகளில் கொண்டாடிட்டு வருது. ஸோ அதோடு மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அயலக தமிழர்களுடைய குழந்தைகளுக்காக வேர்களை தேடி திட்டமும் தமிழகத்தில் இப்போ தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய 18லேருந்து 30 வயதுக்குட்பட்ட தமிழ் இளைஞர்கள் வந்து நம்ம தமிழக அரசு செலவில் நம்ம தமிழகத்துக்கு வரவழைக்கப்பட்டு தமிழ் மற்றும் தமிழருடைய பெருமிதங்களை அவங்க உணரும் வகையில் தமிழகத்தில் வரலாற்று சிறப்புமிக்க இடங்களுக்கு அவங்க ஒரு பண்பாட்டு பயணமாக அழைத்து செல்லப்படுவாங்க. இப்போ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஃபிஜி, கனடா, இலங்கை இந்த நாடுகள்லேருந்து 58 இளைஞர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவங்க தமிழகத்துக்கு அழைத்து வரப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக பண்பாடு நிறைந்த இடங்களுக்கு இருவார பயணம் மேற்கொள்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. மூன்றாவது கேள்வி, இன்சார் 3DS செயற்கைக்கோள் எந்த ராக்கெட் மூலம் விண்ணில் ஏவப்பட உள்ளது? Answer option A, GSLV. So இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இன்சார் 3DS செயற்கைக்கோள் வந்து GSLV rocket மூலமாக விண்ணில் ஏவப்பட இருக்கு. ஸோ கவனிங்க, சமீபத்தில் வந்து சூரியனோட புறவெளி ஆய்வு செய்யறதுக்காக ஆதித்யா L1 விண்கலம் வந்து விண்ணில் செலுத்தப்பட்டது. ஸோ இப்போ இந்த ஆதித்யா L1 விண்கலம் பார்த்தீங்கன்னா ஜனவரி 6ஆம் தேதி L1 புள்ளி லெக்ரான்சியன் 0.1 நிலைநிறுத்தப்பட இருப்பதாக சோம்நாத் அவர்கள், இஸ்ரோவுடைய தலைவர் சோம்நாத் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து 12லேருந்து 14 ராக்கெட்டுகளை விண்ணில் செலுத்துறதுக்கு திட்டமிடப்பட்டிருப்பதாகவும் இவர் தெரிவிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் இன்சார் 3DS செயற்கைக்கோள் அப்புறம் இஸ்ரோ மற்றும் நாசா முயற்சியால் உருவாக்கப்பட்ட ரேடார் செயற்கைக்கோள்கள் வந்து GSLV rocket மூலமாக விண்ணில் செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காரு. நான்காவது கேள்வி, சமீபத்தில் வெளியிடப்பட்ட மகா கவிதை நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி, கவிஞர் வைரமுத்து. ஸோ சமீபத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா கவிஞர் வைரமுத்து அவர்களுடைய மகா கவிதை நூலை வந்து வெளியிட்டிருக்காரு. Stalin launches Vairamuthu's latest book Maha Kavithai. கவனிங்க, இப்போ சமீபத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா கவிஞர் வைரமுத்து அவர்களுடைய மகா கவிதை அப்படிங்கிற நூலை வெளியிட்டிருக்காரு. ஸோ இந்த மகா கவிதை அப்படிங்கிற நூல் வந்து ஐம்பூதங்களை பற்றிய கவிதை தொகுப்பு. நிலம், நீர், தீ, காற்று, வானம் ஆகிய ஐம்பூதங்களை பற்றிய கவிதை தொகுப்பு தான் இந்த மகா கவிதை அப்படிங்கிற நூல். ஸோ இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் பார்த்தீங்கன்னா காலநிலை அறிவு இயக்கம் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போது காலநிலை மாற்றம் குறித்த கருத்துக்களை வந்து பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், தொழில் முனைவோர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து மக்களுக்கும் கொண்டு சேர்க்கறதுக்காக நம்ம தமிழகத்தில் காலநிலை அறிவு இயக்கம் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் வந்து இந்த மாதிரி காலநிலை தொடர்பாக தமிழகத்துக்கான காலநிலை திட்டம் அறிவிக்கப்பட்டு அதுக்கு ரூபாய் 500 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் தமிழ்நாடு பசுமை இயக்கம், அதாவது பசுமை தமிழ்நாடு திட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பசுமை தமிழ்நாடு திட்டம் தொடங்கப்பட்டு தமிழக காடுகளோட பரப்பளவை அடுத்த 10 ஆண்டுகளில் 21% 31% உயர்த்துறதுக்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க.
ஐந்தாவது கேள்வி, தமிழகத்தில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு 2024 எங்கு நடைபெற உள்ளது? Answer option B, Chennai. So இப்போ வர ஜனவரி 7 மற்றும் 8 ஆகிய தேதிகளில் பார்த்தீங்கன்னா சென்னையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு 2024 ஆனது நடைபெற இருக்கு. Tamil Nadu global investors meet 2024. So இப்போது சென்னையில் ஜனவரி 7 மற்றும் 8 ஆகிய தேதிகளில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு 2024 ஆனது நடைபெற இருக்கு. ஸோ ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம், நம்ம தமிழகத்தோட பொருளாதாரத்தை 2030ஆம் ஆண்டுக்குள்ளே 1 ட்ரில்லியன் அமெரிக்க டாலராக எட்டுவதற்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ நம்ம தமிழகத்தோட பொருளாதாரத்தை 1 ட்ரில்லியன் அமெரிக்க டாலராக உயர்த்துறதுக்கான செயல் திட்டம் வந்து இந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டில் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. ஆறாவது கேள்வி, சமீபத்தில் கீழ்கண்ட எந்த கிரிக்கெட் அணியின் வீரரான வார்னர் ஒரு நாள் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார்? Answer option D, Australia. So இப்போ ஆஸ்திரேலிய கிரிக்கெட் அணியோட நட்சத்திர வீரரான வார்னர் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருக்காரு. கவனிங்க, வார்னர் இவர் வந்து ஆஸ்திரேலிய கிரிக்கெட் அணியோட நட்சத்திர வீரர். ஸோ இவர் வந்து இப்போ ஒரு நாள் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருக்காரு. ஸோ ஏற்கனவே சமீபத்தில் தான் டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து இவர் ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருந்தார். ஸோ இந்த ஆஸ்திரேலிய வீரர் வார்னர் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 161 ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில் 6932 ரன்கள் எடுத்திருக்காரு. ஏழாவது கேள்வி, சென்னையில் எத்தனையாவது புத்தக காட்சி ஜனவரியில் தொடங்கப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, 47வது. ஸோ இந்த மாதம் ஜனவரியில் பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து 47வது புத்தக காட்சியானது தொடங்கப்பட இருக்கு. 47th Chennai book fair. So பார்த்தீங்கன்னா இப்போது 47வது சென்னை புத்தக காட்சியானது சென்னை நந்தனம் YMCA மைதானத்தில் நாளைக்கு ஜனவரி 3ஆம் தேதி தொடங்கப்பட இருக்கு. ஸோ இதை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் தொடங்கி வைக்க இருக்காரு. ஸோ இந்த சென்னை புத்தக காட்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்கள் மற்றும் பதிப்பாளர்கள் சங்கத்தால் நடத்தப்படுது. ஸோ இதை ஷார்ட்டாக வந்து பாப்பாசின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பாப்பாசி தான் சென்னை புத்தக காட்சியை ஆண்டுதோறும் நடத்திட்டு வருது. எட்டாவது கேள்வி, நமோ செயலி எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி, 2015ஆம் ஆண்டு. ஸோ பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி அவர்களுடைய பெயரிலான நமோ செயலி வந்து கடந்த 2015ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. கவனிங்க, நமோ செயலி. ஸோ பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பெயரிலான நமோ செயலி வந்து கடந்த 2015ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த நமோ செயலியில் பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்களுடைய அன்றாட நிகழ்ச்சிகள் குறித்த செய்திகள் மற்றும் வீடியோக்கள் வந்து பதிவேற்றம் செய்யப்படுது. ஸோ டெய்லி வந்து பிரதமர் மோடி அவர்கள் என்னென்ன திட்டங்களை தொடங்கி வைக்கிறாரு, எந்தெந்த முக்கியமான விஷயங்களை அவர் பண்ணியிருக்காரு, இது தொடர்பான செய்திகள் மற்றும் வீடியோக்கள் வந்து இந்த செயலியில் பதிவேற்றம் செய்யப்படுது. இப்போ இந்த நமோ செயலி வாயிலாக ஜன்மன் சர்வே அப்படிங்கிற பேரில் கருத்து கேட்பானது தொடங்கியிருக்காங்க. அதாவது மக்கள் மனதின் கணக்கெடுப்பு. ஸோ கடந்த 10 ஆண்டுகளில் பாஜக தலைமையிலான மத்திய அரசு வந்து எவ்வளோ சிறப்பாக செயல்பட்டிருக்கு, என்னென்ன திட்டங்கள் வந்து சிறப்பாக செயல்படுத்தியிருக்காங்க, இது போன்ற கருத்து கேட்பை இப்போ தொடங்கியிருக்காங்க.
ஒன்பதாவது கேள்வி, இந்தியாவும் பாகிஸ்தானும் எந்த ஆண்டு மேற்கொண்ட ஒப்பந்தப்படி அணுசக்தியில் இயங்கக்கூடிய நிறுவனங்கள் குறித்த விவரப்பட்டியலை இரு நாடுகளும் பரிமாறிக்கொள்கின்றன? ஆன்சர் ஆப்ஷன் பி 1988. ஸோ கவனிங்க, இப்போ அணுசக்தி நிலையங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதில் தாக்குதல் நடத்தினா அது பேரழிவை ஏற்படுத்தும். ஸோ இந்த அணுசக்தி நிலையங்களில் தாக்குதல் நடத்தப்படுவதை தவிர்க்கிறதுக்காக இந்தியாவும் பாகிஸ்தானும் 1988ஆம் ஆண்டு இருதரப்பு ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. ஸோ இந்த ஒப்பந்தப்படி இந்தியாலையும் பாகிஸ்தான்லையும் இந்த அணுசக்தி நிலையங்கள் மற்றும் மையங்கள் எங்கே இருக்கோ அது தொடர்பான விவரப்பட்டியல் வந்து பரிமாறிக்கொள்ளப்படுது. ஸோ ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 1 தேதி இந்த விவரப்பட்டியல் வந்து ரெண்டு நாடுகளுக்கிடையே பரிமாறிக்கொள்ளப்படுது. ஸோ கவனிங்க, 1988ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா அணுசக்தி நிலையங்கள் குறித்த விவரப்பட்டியலை பகிர்ந்து கொள்வதற்கான ஒப்பந்தமானது கையொப்பமானது. ஸோ அதை அடுத்து இந்த ஒப்பந்தம் வந்து 1991ஆம் ஆண்டு ஜனவரி 27ஆம் தேதி நடைமுறைக்கு வந்தது. நெக்ஸ்ட் இதை அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 1992ஆம் ஆண்டு ஜனவரி 1 தேதி வந்து இந்தியாவும் பாகிஸ்தானும் அவங்கவுங்க நாடுகளில் இருக்கக்கூடிய அணுசக்தி நிலையங்கள் குறித்த விவரப்பட்டியலை வந்து பரிமாறி கொண்டு வராங்க. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 33வது முறையாக அணுசக்தி நிறுவனங்கள் பட்டியலானது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே பரிமாறிக்கொள்ளப்பட்டிருக்கு. 10வது கேள்வி, சாகர் பரிக்ரமா திட்டத்தின் 10வது கட்டத்தை தொடங்கி வைத்தவர் யார்? Answer option C Parshottam Rupala. So இந்தியாவின் மீன்வளத்துறை அமைச்சரான பர்ஷோத்தம் ரூபாலா அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சாகர் பரிக்ரமா திட்டத்தோட 10வது கட்டத்தை தொடங்கி வச்சிருக்காரு. கவனிங்க, சாகர் பரிக்ரமா திட்டம் இது வந்து மீனவர்களுக்கான திட்டம். கடலோர யாத்திரையா சென்று மீனவர்கள்ட்ட அரசோட நலத்திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறது, அவங்களுக்கு என்னென்ன வேணும், அவங்களுடைய குறைகளை கேட்டு அதை நிவர்த்தி செய்யறது தான் இந்த சாகர் பரிக்ரமா திட்டத்தோட நோக்கம். ஸோ இப்போ இந்த சாகர் பரிக்ரமா திட்டத்துடைய 10வது கட்டத்தை இந்தியாவின் மீன்வளத்துறை அமைச்சரான பர்ஷோத்தம் ரூபாலா அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ பர்ஷோத்தம் ரூபால் அவர்கள் பார்த்தீங்கன்னா கடலோர காவல்படைக்கு சொந்தமான சுஜய் கப்பல் மூலமாக சென்னையிலேருந்து நெல்லூருக்கு கடல் வழி பயணம் மேற்கொண்டு இந்த 10வது கட்டத்தை தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ இந்த சாகர் பரிக்ரமா திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஜனவரி 1லேருந்து 6 வரைக்கும் ஆந்திரா மற்றும் புதுச்சேரி கடலோர பகுதிகளில் மீனவர்கள்ட்ட கருத்து கேட்பு, அவங்களுக்கு மத்திய அரசோட நலத்திட்டங்களை வழங்குறது, இது போன்ற முக்கியமான செயல்பாடுகள் வந்து நடத்தப்பட இருக்கு. 11வது கேள்வி, 2024ஆம் ஆண்டு இஸ்ரோ செலுத்திய முதல் விண்கலம் எது? Answer option B XPoSat. So இந்த வருஷம் ஜனவரி 1 தேதி எக்ஸ்போசாட் செயற்கைக்கோளை இஸ்ரோ வந்து வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தியிருக்கு. கவனிங்க, எக்ஸ்போசாட் செயற்கைக்கோள். ஸோ இந்த எக்ஸ்போசாட் சேட்டலைட் பற்றி நம்ம 2 நாளாக பார்க்குறோம். இந்த எக்ஸ்போசாட் சேட்டலைட் பார்த்தீங்கன்னா இப்போ PSLV C58 rocket மூலமாக விண்ணில் செலுத்தப்பட்டிருக்கு. ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாலேருந்து இஸ்ரோ வந்து இதை விண்ணில் செலுத்தியிருக்கு. இந்த சேட்டலைட் வந்து 469 கிலோ எடை கொண்டது. இந்த சேட்டலைட் பார்த்தீங்கன்னா 650 கிலோமீட்டர், நம்ம பூமியிலேருந்து சுமார் 650 கிலோமீட்டர் தொலைவில் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டிருக்கு.
இந்த எக்ஸ்போசாட் செயற்கைக்கோள் எதுக்காக விண்ணுக்கு அனுப்பப்பட்டிருக்கு அப்படின்னா விண்வெளியில் கருந்துளைகள்லேருந்து வெளியேறக்கூடிய ஊடுகதிர்கள் ஆய்வு செய்யறதுக்காக அனுப்பப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஆய்வுகளை மேற்கொள்றதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த சேட்டலைட்டில் வந்து போலிக்ஸ் எக்ஸ்பெக்ட் அப்படிங்கிற இரண்டு வெவ்வேறு ஆய்வு கருவிகள் வந்து பொருத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஆய்வு கருவிகள் வந்து பெங்களூரில் இருக்கக்கூடிய ராமன் ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் UR Rao செயற்கைக்கோள் மையத்தில் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த சேட்டலைட் வந்து PSLV C-58 rocket மூலமாக விண்ணில் செலுத்தப்பட்டது அப்படின்னு சொன்னோம். ஸோ அந்த PSLV C-58 ராக்கெட்டோட நான்காவது நிலையான PS4 பக்கத்தில் வந்து 10 ஆய்வு கருவிகள் அனுப்பப்பட்டிருக்கு. ஸோ அதில் ஒரு ஆய்வு கருவி வந்து கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய லால் பகதூர் சாஸ்திரி மகளிர் தொழில்நுட்ப நிறுவனம் வடிவமைத்திருக்கு. இப்போ விண்ணில் செலுத்தப்பட்டிருக்கக்கூடிய எக்ஸ்போசாட் சேட்டலைட் பார்த்தீங்கன்னா விண்வெளியில் இருக்கக்கூடிய கருந்துளைகள்லேருந்து வெளியேறக்கூடிய ஊடுகதிர்கள், அடுத்து நியூட்ரான் விண்மீன்கள்லேருந்து வெளியாகக்கூடிய கதிரியக்கம், கருந்துளை வாயு திரள் ஆகியவற்றோட தன்மை குறித்து ஆய்வு செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்த எக்ஸ்போசாட் சேட்டலைட்டோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னா ஊடுகதிர்களோட கோணம் மற்றும் பாதை அளவிட்டு அதன் மூலமாக ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளக்கூடிய இரண்டாவது செயற்கைக்கோள் தான் இந்த எக்ஸ்போசாட். ஸோ ஏற்கனவே இந்த ஊடுகதிர்கள் மூலமாக ஆராய்ச்சி மேற்கொள்ளக்கூடிய செயற்கைக்கோளை அமெரிக்கா விண்ணில் செலுத்தியிருக்கு. இப்போ இஸ்ரோ அனுப்பியிருக்கக்கூடிய இந்த எக்ஸ்போசாட் செயற்கைக்கோளுக்கு பார்த்தீங்கன்னா சுமார் 250 கோடி செலவு செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதே மாதிரி ஊடுகதிர் ஆய்வுக்காக அமெரிக்கா அனுப்பிய IXPE செயற்கைக்கோளுக்கு வந்து 1500 கோடி செலவு செய்யப்பட்டிருக்கு. ஸோ நம்ம இஸ்ரோ பார்த்தீங்கன்னா குறைந்த செலவில் ஊடுகதிர்கள் மூலமாக ஆராய்ச்சி மேற்கொள்ளக்கூடிய செயற்கைக்கோளை இப்போ விண்ணில் செலுத்தியிருக்கு. அடுத்து 12வது. ஸோ இப்போ அயோத்தியில் பார்த்தீங்கன்னா ராமர் கோவிலானது வர ஜனவரி 22ஆம் தேதி திறக்கப்பட இருக்கு. ஸோ இதையொட்டி முக்கியமான ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கவனிங்க, ராம ஜென்ம பூமி வழக்கில் பாபர் மசூதி அமைந்த பகுதியில் ராமர் கோவிலை கட்டுறதுக்கு 2019ஆம் ஆண்டு நவம்பர் 9ஆம் தேதி அனுமதி வழங்கி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. ஸோ இந்த தீர்ப்புக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ராமர் கோவிலானது அயோத்தியில் கட்டப்பட்டு இப்போ ஜனவரி 22ஆம் தேதி தொடங்கப்பட இருக்கு. அடுத்து மேலும் பார்த்தீங்கன்னா 2018ஆம் ஆண்டு தீர்ப்பு வழங்குறதுக்கு ஒரு ஆண்டுக்கு முன்னாடியே அயோத்தி நகரம் இருக்கக்கூடிய ஃபைசாபாத் மாவட்டம் மற்றும் கோட்டம் வந்து அயோத்தி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இதை நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருப்போம். இப்போ அயோத்தியில் வந்து ராமர் கோவில் கட்டியிருக்காங்க இல்லையா? ஸோ இந்த ராமர் கோவிலுக்கு பல்வேறு மாநிலங்கள் மற்றும் பல்வேறு நாடுகளை சேர்ந்தவங்க வந்து வருவதற்கு ஏற்ற வகையில் அங்கே வந்து புதிய சர்வதேச விமான நிலையமானது திறக்கப்பட்டிருக்கு. ஸோ மகரிஷி வால்மீகி பெயரில் இந்த சர்வதேச விமான நிலையமானது திறக்கப்பட்டிருக்கு. அடுத்து அங்கே அயோத்தியிலே பார்த்தீங்கன்னா மறுசீரமைக்கப்பட்ட ரயில் நிலையமானது திறக்கப்பட்டிருக்கு. இந்த மறுசீரமைக்கப்பட்ட ரயில் நிலையத்துக்கு வந்து அயோத்தி தாம் சந்திப்பு அல்லது அயோத்தி கோவில் சந்திப்பு அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு கொஸ்டினில் அயோத்தி தாம் சந்திப்பு அப்படின்னு கேட்டாலும் சரி, அயோத்தி கோவில் சந்திப்பு அப்படின்னு கேட்டாலும் சரி, ரெண்டும் ஒன்று தான். ஸோ இந்த ராமர் கோவிலுக்கு வருவதற்காக பார்த்தீங்கன்னா 4 சாலைகள் வந்து விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. ஸோ அந்த 4 சாலைகள் நம்ம எஸ்டர்டே கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருப்போம்.
அடுத்து அயோத்தியில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய கோவில்களோட கட்டடக்கலை பாரம்பரியத்தை காட்சிப்படுத்தும் வகையில் அருங்காட்சியகமானது 25 ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட இருக்கு. ஸோ இந்த அருங்காட்சியகத்தில் வந்து நம்ம இந்திய கோவில்களோட வளமான கட்டடக்கலை அம்சங்கள் வந்து இடம்பெறும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. அடுத்து இது தவிர பார்த்தீங்கன்னா ராமர், கடவுள் ராமருடைய வாழ்க்கையை சித்தரிக்கும் வகையில் ராமசரிதமானஸ் அனுபவ மையம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து மேலும் ராமர் காலத்தோட பல்வேறு அம்சங்களை சித்தரிக்கும் வகையில் உலக தரத்திலான மெழுகு அருங்காட்சியகம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அயோத்தியில். அடுத்து அயோத்தியில் தாமரை வடிவிலான மாபெரும் பல்லூடக நீரூற்று பூங்கா அமைக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த அயோத்தி நகரம் வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தோட முதல் சூரிய மின்சக்தி நகரமாக மாற்றப்பட இருக்கு. ஸோ இதுக்காக சரயு நதிக்கரையில், உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சரயு நதிக்கரையில் 40 மெகாவாட் மின் உற்பத்தி திறன் கொண்ட சூரிய மின்சக்தி பூங்காவானது அமைக்கப்படுது. Short news. So இப்போது ஷார்ட் நியூஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன் பற்றி பார்த்துடலாம். ஸோ 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்ட் ஆகுது 2024ஆம் ஆண்டு. ஸோ நெக்ஸ்ட் இயர் ஜனவரி முதல் தேதியிலேருந்து டிசம்பர் 31 வரைக்கும் உங்களுக்கு daily current affairs PDF, monthly current affairs PDF, அடுத்து weekly current affairs test, monthly current affairs test. So இதெல்லாமே 1 இயருக்கு உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ இதுதான் 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன். இதில் வந்து Batch 1, Batch 2 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு பேட்சில் உங்களுக்கு எந்த பேட்ச் ஜாயின் பண்ணுமோ அதுக்கான ஃபீஸை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பணும். ஸோ இந்த 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன் பற்றி இன்னும் உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் தாராளமாக கேட்கலாம். இந்த 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கு Last Date வந்து January 7, 7ஆம் தேதிக்கு முன்னாடி ஜாயின் பண்ணிக்கணும். இப்போது ஷார்ட் நியூஸ் பார்க்கலாம். ஸோ நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த வருஷம் 96,709 பேர் வந்து காசநோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. ஸோ இது வந்து அதுக்கு முந்தைய ஆண்டை விட 2.65% அதிகம். வட மாநிலங்களான உத்தரப்பிரதேச மாநிலம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், குஜராத் இந்த மாநிலங்கள்லையும் காசநோயால் பாதிக்கப்பட்டவங்களோட எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போது ஜப்பானில் வந்து 20க்கும் அதிகமான நிலநடுக்கமானது இப்போ ஏற்பட்டிருக்கு. ஸோ ஜப்பானோட மேற்கு கடற்கரை பகுதியொட்டிய இஷிகவா தீவு மற்றும் அதை சுற்றிய பகுதிகளில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக 20க்கும் அதிகமான நிலநடுக்கங்கள் ஏற்பட்டிருக்கு. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா ரிக்டர் அளவில் 7.6 அலகுகளாக பதிவாயிருக்கு. அடுத்து கடந்த டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா GST, அதாவது சரக்கு மற்றும் சேவை வரியாக 1.64 லட்சம் கோடி வசூலிக்கப்பட்டிருக்கு. அதில் நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா 9,888 கோடி வசூலிக்கப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து ரிசர்வ் வங்கி 2000 ரூபாய் நோட்டுகளை வந்து திரும்ப பெறுவதாக அறிவிச்சிருந்தது. ஸோ அதன்படி இன்னும் வந்து 9,330 கோடி மதிப்பிலான 2000 ரூபாய் நோட்டுகள் வங்கிக்கு திரும்பல அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்வ் வங்கி தெரிவிச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலத்தில் வந்து 108 இடங்களில் ஒரே நேரத்தில் 50,000க்கும் மேற்பட்டவங்க சூரிய நமஸ்காரம் செய்து கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்திருக்காங்க.
ரிவிஷன். முதல் கேள்வி, 2023இல் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகம் நடந்துள்ள மாநிலம் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி உத்தரப்பிரதேசம். இரண்டாவது கேள்வி, வேர்களை தேடி என்ற திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? Answer option A Tamil Nadu. மூன்றாவது கேள்வி, இன்சார் 3DS செயற்கைக்கோள் எந்த ராக்கெட் மூலம் விண்ணில் ஏவப்பட உள்ளது? Answer option A GSLV. நான்காவது கேள்வி, சமீபத்தில் வெளியிடப்பட்ட மகா கவிதை நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி கவிஞர் வைரமுத்து. ஐந்தாவது கேள்வி, தமிழகத்தில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு 2024 எங்கு நடைபெற உள்ளது? Answer option B Chennai. ஆறாவது கேள்வி, சமீபத்தில் கீழ்கண்ட எந்த கிரிக்கெட் அணி வீரரான வார்னர் ஒரு நாள் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார்? Answer option D Australia. ஏழாவது கேள்வி, சென்னையில் எத்தனையாவது புத்தக காட்சி ஜனவரியில் தொடங்கப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி 47வது. எட்டாவது கேள்வி, நமோ செயலி எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி 2015. ஒன்பதாவது கேள்வி, இந்தியாவும் பாகிஸ்தானும் எந்த ஆண்டு மேற்கொண்ட ஒப்பந்தப்படி அணுசக்தியில் இயங்கக்கூடிய நிறுவனங்கள் குறித்த விவரப்பட்டியலை இரு நாடுகளும் பரிமாறிக்கொள்கின்றன? ஆன்சர் ஆப்ஷன் பி 1988. பத்தாவது கேள்வி, சாகர் பரிக்கிரமா திட்டத்தின் 10வது கட்டத்தை தொடங்கி வைத்தவர் யார்? Answer option C Parshottam Rupala. 11வது கேள்வி, 2024ஆம் ஆண்டு இஸ்ரோ செலுத்திய முதல் விண்கலம் எது? Answer option B XPoSat. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.